நமோ மீதுஷ்டமாய சேஷுமதே ச. நமோ மீதுஷ்டமாய ச இஷுமதே ச. மீதுஷ்டமாய ச, உலகத்தை சிருஷ்டி செய்கிற இரண்டு கர்ப்பனா இருக்கக்கூடிய சுரூபம் வருது. சிருஷ்டி பண்ணுற போதும் சிருஷ்டிக்கு முன்னாடி இருந்தவரும் அவர் தான். அப்போ அரூபமாக இருக்கார். சிருஷ்டி பண்ணுறதுக்காக ஹிரண்யத்தை ஹிரண்ய ரூபமாக ஹிரண்ய கர்ப்பர், ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் விவாசோஹோ அனந்த புண்ணியபலதம் அத சாந்திம் பிரயச்சமேன்னு மந்திரங்கள்லாம் உண்டு. அதனால் ஹிரண்ய கர்ப்பராக இருக்கக்கூடியவர். மிக அதிகமாக மழையை பெய்கிற வைக்கிறவரும் அவர் தான். மழை பெய்யறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மேகஸ்வரூபமாகவும் இருக்கிறவர் அவர். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். மீதுஷ்டமாய ச இஷுமதே ச அப்படின்னு. மீதுஷ்டமாயன்னா அந்த மழை பெய்ய வைக்கிறது. இஷுமதே ச அப்படின்னா சிறந்த பானங்கள்லாம் இருக்கிறது. இஷுன்னா வெறும்னா வரும் அம்பு வில்லு அது மாத்திரம் இல்லை, எல்லாத்துக்கும் நல்ல எது the best of weapons என்ன இருக்கோ அது அவர் கையில் இருக்குது. அப்படி அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், விஷ்ணுவுக்கே யார் வந்து இந்த சுதர்சன சக்கரத்தை கொடுத்தாருனாக்கா பரமேஸ்வரன் கொடுத்தாருன்னு புராணங்கள் இருக்குது. இப்போ எல்லா ஆயுதங்களும் வீல்டு பண்ணக்கூடியவராக தான் இருந்தாக்க இருக்க முடியும். எல்லாத்தையும் அவர் வச்சுருக்கார். இப்போ கிரிஷ சிபி விஷ்ட மீடுஷ்டம அப்படின்னு வந்து மூன்று பதங்கள் சொன்னோம் இல்லையா? இது மூணுமே யாரை குறிக்கிறது அப்படின்னா, மீது கிரிஷ அப்படின்னு சொன்னால் சிவனை குறிக்கிறது டெஃபினட்டாக, மலையில் இருக்கிறவர். சிபி விஷ்ட அப்படிங்கிறதுக்கு நம்ம சொன்னோம் விஷ்ணுவை குறிக்கிறது, ஏன்னா வேதத்திலே மாரி வார்த்தைகள் இருக்குது. மீடுஷ்டமா அப்படின்னு சொன்னோமே, அது மழை கிழைய பொழிய வைக்கிறது கிரியேட்டிவ் பார்ட்டை காமிக்கிறது. அதனால் பிரம்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று சொரூபமாகவும் இருக்கக்கூடிய நம திரிமூர்த்தையே துப்பியம் காளிதாசன் சொல்லுவோம். பரமேஸ்வரனை பார்த்த உடனே நம திரிமூர்த்தையே துப்பியம்னு வணக்கம். மூன்று மூர்த்திகளாகவும் வடிவமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இதெல்லாம் அங்கே காளிதாசனையும் தாக்கியிருக்கு மனசில். இல்லை, காளிதாசன் இருக்கிற போதும் இருக்கக்கூடிய ஸ்ரீருத்ரம் தானே அது. அதனால் ஸ்ரீருத்ரத்தினுடைய தன்மையை அவன் புரிஞ்சுக்காமல் வந்து ஒரு பெரிய மகாகவியாகவும் இருந்திருக்க முடியாது. அவன் அதில் பெரிய ஆள், அவன் அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவன் சொன்னான் நம ஸ்ரீமூர்த்தியேன்னு. அதே மாதிரி இங்கே அந்த மூணு மூர்த்தியை காட்டுறது தான் அந்த வார்த்தைகள். கிரிச சிபிவிஷ்ட மீடுஷ்டம அப்படிங்கிற மூணு வார்த்தைகள். அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே நமஸ்காரம். நமோ ஹ்ரஸ்வாய ச வாமனாய ச. ஹ்ரஸ்வாய ச, ஹ்ரஸ்வம் ஹ்ரஸ்வம்னா சின்னது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சின்ன உருவத்தை உடையறதுக்கு ஹ்ரஸ்வம்னு அது. வாமனாய ச, வாமனம்னா யார் அப்படின்னா, நமக்கு திருப்பி வாமன அவதாரங்கள்லாம் பார்த்துட்டு குள்ளமாக இருக்கிறவர்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்லிவிடுவோம். வாமன அப்படிங்கிற சப்தத்துக்கு என்னமா சின்ன சின்ன அவயவங்களை உடையவர்கள், அதுக்கு தான் வாமனன் பேர். அப்படி இருக்கக்கூடிய, அப்படியாகவும் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே நமஸ்காரம். இப்போது ஹரஸ்வன்னு ஒரு வார்த்தையை போட்டோம் இல்லையா, அதில் அவர் என்ன பண்ணுறார், தகரோபாசியமூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். தகரான ஹிருதயத்தில் ஒரு பகவானை வந்து ரூசாகவும் விஸ்வரூபமாகவும் தியானிக்கலாம், நினச்சி பார்க்கலாம், பிரம்மாண்டமாகவும் நினச்சி பார்க்கலாம். இல்லை எல்லாத்தையும் ஒரு சுருக்கி நம்ம மனசுக்குள்ளே எல்லா மனசுக்குள்ளே தியானத்துக்கு கொண்டு வந்துடலாம். அப்போது அதுக்கு தகர உபாசனைன்னு பேர். ஹிருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உபாசனைக்கு தகர உபாசனைன்னு பேர். அப்போ இந்த தகர உபாசனை அதுதான் ஹரஸ்வன்னு காமிச்சார். குறுக்கியும் பகவானை வணங்க முடியும், அன்ன பெருச பிரம்மாண்டமும் ஆஹா எல்லாமே பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வணங்கலாம். அதுக்கு தான் அனோரணீயான் மகதோ மகியான்லாம் உபநிஷத்து சொல்லும். அணுவிலும் அணுவாக இருப்பவர், மகத்திலும் பெருசுலையும் பெருசாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறோமே, அதான் இந்த ஹிரஸ்வங்கிறது இந்த அனோரணியான் மாதிரி. அதனால் உபாசிய மூர்த்தி. வாமனங்கிறதுனால என்னாச்சுன்னா மகாகணபத்தினுடைய சொரூபமாக இருக்கிறவர் அப்படின்னு சொல்லிருக்கு. ரொம்ப குள்ளமாக. இப்போ வந்து நம்ம பார்க்குறோமே, விநாயகர் எப்போதுமே ரொம்ப குள்ளமாகவும் குட்டையாக இருந்தால் கயம்பா யானை ரூபியாக இருந்து யானை முகத்தோடு இருந்தால் கூட அவரை வந்து நம்ம சின்னதாக தான் பார்ப்போம். தொந்தி இந்த வேகமாக உட்காத்தி வச்சுருவோம் அவரை. அதெல்லாம் கூட நம்ம யோசனை பண்ணி பார்க்கலாம். உட்காந்துன்னு இருக்கிறாகவும் ஓடுகின்றவராகவும் நிற்கின்றவராகவும்னாக்கா இத்தனை மூர்த்திகளுமே இதுதான் பார்க்கலாம். ஒவ்வொன்றுலேயும் ஒரு அம்சங்கள் நமக்கு தெரியுது. அடுத்து நமோ பிருகதேஜ வர்ஷீயசேச்ச அப்படின்னு. பிருகதேஜ அப்படின்னா அதான் நம்ம போய் செத்து முன்னாடியே சொல்லிட்டோம் அதை. மகதோ மகியான் அப்படின்னு சொன்னோமே, அதுமாதிரி உருவத்தால் பெரியவர், அவருக்கு நமஸ்காரம். வர்ஷீயசேச்ச அப்படின்னு நல்ல நல்ல குணங்கள்லாம் உடையவர். அப்புறம் அனந்த கல்யாண குணங்கள்னு நம்ம சொல்கிறோமே, அனந்தா அப்படின்னா endless, is so merciful, gracious, அப்படி இருக்கக்கூடியவர். கிரேஷியஸ் அதுதான் முக்கியம். அப்படி கருணையோடு இருக்கக்கூடியவர், அவருக்கு நமஸ்காரம். இப்போ கருணையோடு இருக்கிறவர் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை, இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி நினச்சி பார்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பகவானை பார்த்து நீங்கள் கருணையோடு இருக்கிறவர் உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? கருணையோடு நடந்து கொள்ளுங்கோள்னு அர்த்தம். You are really கிரேட்னு ஒருத்தரை பார்த்து சொன்னேன்னா அவனுக்கு மனசில் சந்தோஷப்பட்டு நமக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருப்பான். ஸோ ஒரு எண்ணத்தையே மாற்றக்கூடிய பவர் மந்திரங்களுக்கு உண்டு. மந்திரங்கள்லாம் என்ன, இந்த சாதாரண சொற்கள் அல்ல, விசேஷமான சொற்கள். அதை ரிஷிகள்லாம் பிடிச்சி வச்சிருந்து நம்ம சொன்னது. அதனால் இருக்கிறவர், பரபிரம்மஸ்வரூபமாக இருக்கிறவர், பிருகத் பரபிரம்மஸ்வரூபமாக இருக்கிறவர்ன்ற பொருளும் அதில் அடங்கும். அடுத்து நமோ விருத்தாய ச சம்பிருத்வனே ச அப்படின்னு, விருத்தாய ச எல்லாத்துக்கும் விருத்தராக இருக்கிறவர், வயசானவராக இருக்கிறவர். வயசானவர்னா என்ன அர்த்தம்னா புராதனா புரா வித்பிகி தாத்தார இது கீர்த்திதாக மங்காளிதாசன். ரொம்ப புராதனம் புராதனம், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஆப்பா கல் தோன்றி வந்து ஒன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் முன்னாடி இருந்தவர் அவர். அந்த பகவான்கிட்டே தானே வந்திருக்கு தமிழ்னு கூட சொல்லிட்டு இருக்கும். போ கல் தோன்றி முன் தோன்றா காலத்துன்னா அதுக்கு முன்னாடி இருந்தவர் பரமேஸ்வரன் தெரிஞ்சு போச்சாப்போ. அதனால் விருத்தாயஜ எல்லாருக்கும் மூத்த குடிமகன் அவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சம்பிருத்யவோ என்னது சம்பிருத்வனேச்சா, சம்பிருத்வனேச்சா தனக்கே உரிய ஸ்தோத்திரங்களாலும் நமஸ்காரங்களாலும் விசேஷமாக போற்றப்படுகின்ற அதனுமான பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். சம்பிருத்னா அவரை பற்றி வர்ணன்னா அவருக்கு தான் போகும் சில விஷயங்கள். இப்போ ஒரு அப்ஜெக்டிவ் போடுறோம்னாக்கா அது எல்லாருக்குமே போகுமே. பரபிரம்மனேங்கிறது எல்லாருக்கும் போயிடும். ஒரு சில விஷயம் வராகாயச்சா அப்படின்னாக்கா வராகாய இங்கே இவருக்கும் வருங்கிறா, என்ன எல்லாமே சகலமும் இவர் தான் அப்படிங்கிறதுனால இருந்தால் கூட சில அப்ஜெக்டிவ்ஸு சில பேருக்கு ஸ்பெஷலாக அமையும் அப்படிங்கிற மாதிரி இவருடைய அப்ஜெக்டிவ்ஸை வேறு யாருக்கும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அது ஒரே உதாரணம் தான் நம்ம முன்னாடி சொல்லிட்டோம். ஈஸ்வர இத்விச்சேகி சார்ந்தச்சந்திரம் விபூதி, ஈஸ்வரங்கிற சப்தம் இவர் ஒருத்தருக்கு தான் போகுங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்கா. அதே மாதிரி காளிதாசன் சொல்லியிருக்காருன்னு நம்ம சொன்னோம். அதனால் விருத்தா அப்படிங்கிற சப்தத்துக்கு லோகத்தில் முதல் கிரியேஷன் என்ன ஆரம்பிச்சோ அந்த ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே வணங்கக்கூடிய ஒரு பெரிய பவர்ஃபுல் சக்தி அது. அதனால் அது மாதிரி தெரியல, மற்ற எல்லா ஜீவன்களுமே எல்லா உலகத்தில் தோன்றியவை அனைத்துமே அந்த ஒருவனை வணங்குகிறது. ஆனால் அந்த ஒருவரானவர் மற்றவார யாரையுமே வணங்கியதில்லை, அவருக்கு வணங்குறதுக்கு ஒத்துருமே இல்லை அப்படிங்கிற தன்மைப்படுத்துறதுனால பரமேஸ்வரனுக்கு அவ்வளோ விசேஷம். ரொம்ப வருஷமாக அது நடந்திருக்கிறதுனால அதுக்கு விருத்தகான்னு ஒரு சப்தத்தை போட்டார். சம்விருத்வா அப்படின்னா மற்ற தேவர்களுக்கு பொருந்தாத ஒரு விஷயம். மற்ற தேவதைகளுக்கெல்லாம் இப்போ பரமேஸ்வரன் மாதிரி சில நாமதேயங்களை கொடுக்க முடியாது, ஸ்தோத்திரங்கள் சொல்ல முடியாது.
அதனால் அப்படிப்பட்ட பரமேஸ்வரன் பக்தர்களுக்கு எல்லாத்தையும் வாரி வழங்குறார் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறார். நமோ அக்னியாய ச பிரதமாய ச, உலகத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய அத்தனையுமே முன்பே இருந்து, உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்தவர் அவர். பிரதமாய ச எல்லாத்துக்கும் முன்னாடி இருந்தவர். ஜெகத்தில் உற்பத்திக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எப்படி உற்பத்தி ஆச்சு? ஹிரண்ய கர்ப்பமாக இருந்தது. அந்த ஹிரண்ய கர்ப்பம்னா என்ன அர்த்தம்? தங்க முட்டைன்னு சொல்லலாம் தமிழில். அந்த தங்க முட்டையிலேருந்து வந்தது தான் எல்லாமே. எல்லாமே உருவப்படுத்தி சொல்கிறது. தங்க முட்டைன்னு ஒன்று இருக்கா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. உருவப்படுத்தி எல்லாம் பல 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 பலன்னு ஏதோ ஒன்று ஒரு பெரிய ஒரு கரு உருவாகிருக்கு. அந்த கருவிலேருந்து வந்தது தான் எல்லாமே. ஒரே மாதிரி இருக்கணும் அவசியம் இல்லை, எல்லாம் பலவிதமாக சிருஷ்டிகள். அதனால் இருந்ததாக ஹிரண்ய கர்ப்பஸ் சமவர்த்ததாக்ரே அப்படின்னு வேதம். முதல்ல இது சுருதிங்கிறதுக்கு தான் வேதம்னு பேர். அந்த சுருதி சொல்லியிருக்கு ஏற்கனவே, ஹிரண்ய கர்ப்ப சமவர்த்ததாக்ரே அப்படின்னு. அதனால் பிரதமாய ச முன்னாடி ஹிரண்ய கர்ப்பராகவும் இருந்தவர் தான். அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய சிருஷ்டிகள் எல்லாமே ஜெகத்காரணமே அவர் அப்படின்னு தெரிஞ்சுது. நமோ பவாய ச, அதுலேயும் முன்னாடியே உற்பத்தி பண்ணுறவர்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனை வணங்குறோம். அதாவது உங்களுக்கு நமஸ்காரம்னு சொல்கிறோம். நம்ம ஆசவே ச அஜிராய ச, நம்ம ஆசவே ச அஜிராய ச. ஆசவே ச அப்படின்னா எங்கே பார்த்தாலும் வியாபிச்சிருக்கிறது. நம்ம சொல்கிறோமே ஈசாவாஸ்ய உபநிடத்தில் கூட ஈசாவாஸ்யம் இதகம் சர்வம், ஈசன் தான் எங்கே பார்த்தாலும் பரவியிருக்கான் அப்படிங்கிற வியாபிச்சிருக்கார். அஜிராய ச, இங்கேயும் மூமெண்ட்டு எங்கே வேணால் போவார் அவர். அப்படி அதுக்கு திறமை உடையவர். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். நம வீகிரியாய ச சீபியாய ச அப்படி. இப்போ சௌக்ரியாய ச அப்படின்னா என்ன அர்த்தம்? வேகமாக போடுவார், சீக்கிரமாக போகிறவர் சௌக்ரியர்.
அது எது ஜென்ரலாக சீக்கிரமாக வேகமாக ஓடக்கூடியது எது அப்படின்னா, காற்றும் வேகமாக ஓடும். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா ஜலத்தில் இருக்கிறவர், ரிவர் அதில் இருக்கிறவர். சீபியாயஜா, அதில் இருக்கக்கூடிய ஜல பிரவாகம் இருக்கு இல்லையா, அந்த பிரவாகத்தில் இருக்கக்கூடியவரும் அவர் தான். ஜலமாகவும் வேகமாக ஓடக்கூடிய, ரொம்ப ஸ்பீடு, வேற ஒன்றும் இல்லை, ஓடக்கூடிய ஜலத்தை எதுக்கு காமிச்சா அப்படின்னா ஸ்பீட். அந்த ஸ்பீடும் அவர்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்பீடுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸ் இருக்க, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்பீடை உருவாக்குறதுக்கு பேஸாக இருக்கக்கூடியது எதுவோ அதுவும் பரமேஸ்வரன் அப்படிங்கிறத சொல்லி சீக்கிரியாயச்சா. அடுத்தது நம உர்பியாய ச அவஸ்வன்யாய ச அப்படின்னு. உர்பியாயச்ச அப்படின்னு அர்த்தம் அலைகளில் இருக்கிற ஊர்பி ஊர்மி ஊர்மியாயச்ச. ஊர்மி அப்படின்னாக்க என்ன அர்த்தம் அப்படின்னா அலைகள். அதனால் அது அலைகளாக இருக்கிறவர். அவஸ்வன்யாயச்ச, சத்தமே போடாமல் கம்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்ல இருக்கக்கூடிய வாட்டராகவும் இருக்கக்கூடியவர் தான். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். நம ஸ்ரோதஸ்யாய ச த்வீப்யாய ச. ஸ்ரோதஸ்னால் சிறிய பிரவாகத்தில் இருக்கக்கூடிய, ஜென்ரலாக ஸ்ரோதஸ்ன்னு சொல்கிறது எதுக்கு சொல்கிறதுனா மலையிலேருந்து கீழே விழுறது இல்லையா அருவி, சின்ன சின்ன அருவி, அதுக்கெல்லாம் அருவியாகவும் அவர் தான் இருக்கார். த்வீப்யாய ச அப்படின்னு. அப்போது ரெண்டாக போகிறது, மலையிலேருந்து கொட்டுறது, அப்புறம் ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு நதிகளாக மாறுறது இல்லையா, அப்படி இருக்கக்கூடியவரும் அவர் தான். ஒன்றாக பிறந்து ரெண்டாக மாறி அப்புறம் பலவிதமாக போகிறது இல்லையா, அதே மாதிரி. அல்லது ஜம்பு தீபத்தை அப்படி சொல்கிற வழக்கம். ஜம்பு பாரத வருஷே பரதக்கண்டியெல்லாம் சொல்கிறோமே இல்லை, ஜம்பு தீபே பாரத வருஷே, அது ரெண்டு தீபமாக பிரியுது. ஸோ தீபங்களாக பிரியக்கூடிய அந்த ஒரு ரூபமும் அவர்தான். அவருக்கு நமஸ்காரம். பரமேஸ்வரன் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காருங்கிறது முதல்ல இதுலேருந்து தெரியுது. அவருடைய சக்தி தான் எங்கேயும் நிரம்பியிருக்குன்னு தெரியுது. அதைத்தான் இந்த 14, 15 மந்திரங்கள் முக்கியமான தாத்பரியமாக சொல்லுகிறது. இப்படியாக ஐந்தாவது அனுவாக்கம் முடிகிறது.